நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவை கேட்டுக்கொள்வது எதுவோ அதை அவர் உங்களுக்கு கொடுப்பார். இது ஒரு பெரிய வாக்குத்தத்தம். ஆனா ஒரு கண்டிஷனோடு கூட உள்ள ஒரு வாக்குத்தத்தம். அது எதற்காய் அதை செய்வார் என்கிற காரியத்தோடு கூட சேர்த்து ஆண்டவர் அதை சொல்லுகிறார். நிச்சயமாய் நாம எதை கேட்கிறோமோ அதை செய்ய விரும்புறார். நான் ஒரு சர்ச்சுக்கு போயிருந்தேன். அப்ப அந்த சர்ச்சில் ஒரு பாப்பா டெஸ்டிமனி சாட்சி சொல்லிச்சு. என்ன சொல்லிச்சு? நான் பனிரெண்டாவது வகுப்பு எக்ஸாம் எழுதுவதற்காய் ஆயத்தப்பட்டு கொண்டிருந்தேன். ரொம்ப பயமாக இருந்தது. இரவிலே இயேசுவை பார்த்து ஜெபித்தேன், இயேசுவே கொஸ்டின் பேப்பரை காண்பியும் என்று. இயேசு கொஸ்டின் பேப்பரை காண்பித்தார். நான் நல்ல மதிப்பெண்கள் பெற்றேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதுக்கப்புறம் நான் பிரசங்கம் பண்ணணும். எல்லாரும் ஸ்தோத்திரம் சொல்லியாச்சு, கையும் தட்டியாச்சு. நான் வந்த உடனே சொன்னேன், இயேசு கிறிஸ்துவை இப்பொழுது ஐபிசி செக்ஷன் நானூத்தி பன்னெண்டுல அரெஸ்ட் பண்ண போறாங்க. எல்லாரும் கேட்டாங்க, என்ன பிரதர் இப்படி சொல்றீங்க? ஆமா, கொஸ்டின் பேப்பர் அவுட் பண்ணா என்ன செய்வாங்க? நம்ம ஊர்ல என்ன செய்வாங்க? அப்ப நான் சொன்னேன், இயேசு கிறிஸ்து அப்படி செய்ய மாட்டார். அப்ப பிள்ளைங்க எப்படி கேட்க கூடாது? இயேசுவே கொஸ்டின் பேப்பரை காமியும் கேட்க கூடாது, படிக்க கிருபை தாருன்னு கேட்கணும். ஆனா நமக்கு இருக்கிற பிரஷர்ல கடைசி நேரத்துல அதுதான் இருக்கும். இயேசுவே இயேசுவே எப்படியாவது முப்பத்தஞ்சு, எப்படியாவது முப்பத்தஞ்சு. என்னது முப்பத்தஞ்சு பீடியா? முப்பத்தஞ்சு மார்க். அதுக்கு பாஸ்டர் உபவாசம் இருக்கணும். ஒரு தம்பி எனக்கு சென்னையிலிருந்து எழுதியிருந்தான், அண்ணா தயவு செய்து எனக்காய் ஜெபியுங்கள், உபவாசம் இருந்து ஜெபியுங்கள், முழங்காலிலே நின்று ஜெபியுங்கள், பரீட்சை நடக்கிற மூன்று மணி நேரம் நின்று ஜெபியுங்கள். எதுக்கு முப்பத்தஞ்சு மார்க்குக்கு? நான் அவனுக்கு பத்து கட்டளை மாதிரி எனக்கு எழுதியிருக்கிறான். அவனுக்கு பதில் கடிதம் உனக்கு எழுதினேன், உனக்கு நான் ஜெபிக்கிறேன், ஆனால் நீ முழங்காலில் நின்று படி, மூன்று மணி நேரம் படி அப்படின்னு போட்டு மறுபடியும் ஒரு லெட்டர் அவனுக்கு அனுப்பி விட்டோம். எதுவுமே படிக்காம இயேசு கிறிஸ்து உதவி செய்வாரா? விதையே விதைக்காம இயேசு கிறிஸ்து விளைய செய்வாரா? அப்படி செய்ய மாட்டார். அதனாலதான் நான் சொல்றேன், இயேசு கிறிஸ்து செய்யக்கூடிய ஒரு முறை இருக்கிறது, அவர் அதை கண்டிப்பாக அவர் செய்வார். பிதாவை நாம கேட்டுக்கொள்ளும் பொழுது அதை ஒரு குறிப்பிட்ட, எல்லாரையும் நான் சொல்லல, சில சில நேரங்களில் நம்ம சொல்லக்கூடிய சாட்சிகள், நாம சொல்லக்கூடிய காரியங்கள் வேதத்திற்கு புறம்பாக அது போகக்கூடாது. அப்போ இங்க அழகா அது சொல்லப்பட்டிருக்குது, நீங்கள் போய் கனி கொடுக்க வேண்டும், உங்கள் கனி நிலைத்திருக்க வேண்டும். இதைத்தான் இன்னைக்கு நான் உங்களோட கூட பேச போறேன். கனி கொடு, கனி கொண்டு வா, இந்த தலைப்புல தான் நம்ம பேச போறோம். கனி கொடு, கனி கொண்டு வா, இந்த ரெண்டு காரியத்தையும் நான் செய்வதற்கு ஆயத்தம் என்று எந்த விசுவாசி ரெடியாக இருக்கிறார்களோ அவர்கள் பிதாவின் நாமத்திலே கேட்டுக்கொள்வது எதுவோ அவர்களுக்கு தரப்படும். அல்லேலூயா. கனி கொடுக்கிற ஜீவியம், கனிகளை கொண்டு வருகிற ஜீவியம், இந்த இரண்டும் கிறிஸ்தவ வாழ்க்கையில அவசியம்.
ஒருவேளை கனி கொடுப்பது மாத்திரம் போதும் என்று சிலர் போதிப்பது உண்டு, அல்லது கனிகள் வெளியே இருந்து ஆத்துமாக்களை கொண்டு வருவது மாத்திரம் என்று சொல்லி. ஆனால் இயேசு ரெண்டு காரியத்திற்காக நம்மளை தெரிந்தெடுத்திருக்கிறார். பக்கத்துல உங்க கையை பிடிச்சு, நான் ஏன் கையை பிடிச்சு சொல்ல சொல்றேன்னா, ஒண்ணு ரெண்டு விஷயம். முதல் விஷயம், உங்களுக்கு கண்டிப்பா தூக்கம் லேசா வரும். அது நம்ம எல்லாரும் மனிதர்கள் தான், அப்படிதானே? யாரும் இங்க தேவ தூதர்கள் இல்லை. நாலு மணிக்கு நீங்க வேற வெயில்ல வந்திருக்கிறீங்க, ஏசி நல்லா இருக்குது, ஹல்லேலூயா ஹல்லேலூயா அப்படிங்கும் போது நமக்கு அப்படி கொஞ்சம் இதமா இருக்கும். ஆண்ட்ரூ இருந்து ரெண்டு பீட்டை போட்டாதான் அப்புறம் உங்களை எழுப்ப முடியும். அப்போ அந்த டைம்ல நீங்க குலுக்கி சொன்னீங்கன்னா தூக்கமும் குறைஞ்சிரும், உங்க பக்கத்தில் உள்ளவருக்கு தூக்கத்தை நீங்க கலைப்பதற்கு உதவி செய்யலாம். அப்படிப்பட்ட ஒரு அரிய வாய்ப்பை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். ரெண்டாவது, நீங்களே சொல்லும் போது நல்லா கவனிங்க, படிக்கிற பிள்ளைங்க அவங்களுக்கு நான் சொல்லி தர்றேன். நீங்க படிக்கும் போது எந்த சப்ஜெக்ட் உங்களுக்கு புரியலையோ நீங்களே அதை சத்தம் போட்டு படிச்சீங்கன்னா அது உங்க காதுல விழுந்ததுன்னா அது அதிகமா உங்க மனதுல மெமரைஸ் ஆகும். அதனாலதான் என்ன சொல்லுவாங்க, சத்தம் போட்டு ஜெபம் பண்ணுன்னு சொல்லுவாங்க. இயேசு எப்படி ஜெபம் பண்ணினாரு? எபிரேயர் ஐந்து பாத்தீங்களா? ஆ, எபிரேயர் ஐந்துல இயேசு நிறைய மெத்தட்ல அவர் ஜெபம் பண்ணாரு. ஆனா ஒரு மெத்தடை குறிச்சு ரொம்ப தெளிவா போட்டு அஞ்சாவது அதிகாரம் ஏழாவது வசனம்.
அவர் மாம்சத்திலிருந்த நாட்களில்
இயேசு மாம்சத்திலே இருந்த நாட்களில்
தம்மை மரணத்தினின்று ரட்சிக்க வல்லமையுள்ளவரை நோக்கி
வல்லமை உள்ளவரை நோக்கி எப்படி பலத்த சத்தத்தோடும்
பலத்த சத்தத்தோடும் கண்ணீரோடும் விண்ணப்பம் பண்ணி வேண்டுதல் செய்து தமக்கு.
போதும். இயேசு பலத்த சத்தத்தோடு ஜெபித்தார். இன்னைக்கு நைட்டு போட்டு ஸ்பீக்கர் ஆன் பண்ணி விட்டு நீங்க பண்ணிடாதீங்க. பலத்த சத்தத்தோடு இயேசு ஜெபிக்கிறதுக்கு எங்க போனாரு? மலை மேல போனாரு. அதனால நீங்க ஒரு தனியான இடத்துல, பஹ்ரைன்ல உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. கொஞ்சம் தள்ளி போயிட்டீங்கன்னா பாலைவனம் தான். நீங்க பாட்டுல போய் கத்துங்க, யாரும் உங்களை ஒண்ணும் செய்ய மாட்டாங்க. நல்லா நீங்க ஜெபிக்கலாம் சத்தம் போட்டு. அப்ப படிக்கிற பிள்ளைகளுக்கும் வேதத்தை படிக்கும் போதும் சில நேரங்கள்ல தூக்கம் வரும். சில நேரங்கள்ல வேதத்தை எடுத்தாதான் என்ன வரும்? ஆ, சில பிள்ளைங்களை பார்த்தீங்கன்னா அது வரைக்கும் ரொம்ப ஆக்டிவா இருப்பாங்க. குடும்ப ஜெபம் அப்படின்னு சரி அவனே முடிவு பண்ணிடுவான், நம்ம கொஞ்ச நேரம் தூங்கிடலாம். இன்னும் சில பிள்ளைங்க இருக்கிறாங்க, பிரசங்கம் ரைட்டு பாஸ்டர் ஆரம்பிச்சிட்டாங்க, நம்ம டைம் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லி மம்மி நான் வந்து தூங்க வர்றேன்னு சொல்லி. அப்படி நம்ம பிள்ளைங்களை நம்ம என்கரேஜ் பண்ணி சொல்லணும், இந்த வேத வசனங்களை நீ கேட்கணும். வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் என்ன பிரசங்கம் பண்ணாங்க, முதல்ல அது நமக்கு தெரியணும். அப்பதான் நம்ம அவங்க கிட்ட கேட்க முடியும். நாம அது தெரியாம நம்ம அவங்ககிட்ட கேட்க முடியாது. ஆனா சில அண்ணன்மார்களுக்கு ஒரு கிருபை உண்டு, தெரியலனா கூட தெரிஞ்ச மாதிரி கேட்டுருவாங்க. இன்னைக்கு என்ன பிரசங்கம் பண்ணாங்க, அவன் எபிரேயர் எபேசியர் ஆ சரி சரி, என்ன நமக்கும் தெரியாது, சரின்னு மட்டும்தான் சொல்ல வேண்டியிருக்கும். அப்படி அல்ல, நீங்க வீட்டுல கவனமா அதை செய்ய வைக்கணும். இந்த வேதத்தை சத்தமா படிக்க வைக்கணும். இந்த இந்த காரியங்கள் நம்முடைய காதுல விழணும். அப்ப அது மறுபடியும் நம்முடைய மனதுல அது ரொம்ப ஆழமா அது பதிய ஆரம்பிக்கும். அப்ப